பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்த போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 சீச்சி என் குமாரி ஒரு சீ, சீச்சி என் குமாரி ஒரு சீ.
அப்பா, அம்மா சூப்பரா போஸ் கொடுத்துக்கிறா. இத இதை வீடியோ எடுத்துவிட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுறலாமாப்பா?
இல்லை இல்லை ஓயா மாப்பிள்ளை வச்சுட்டுக்கிறா, அதை பேச்சு புக்கில் இப்போ போடுறேன்னு சொல்றியே, எப்படி அது?
நீ எனக்கு தானே மாப்பிள்ளை பார்க்கறன, அம்மாளுக்கு எப்ப மாப்பிள்ளை பார்த்த?
இல்லை நான் எங்கள் பிள்ளை பார்த்தேன் மாப்பிள்ளை, அவளே பார்த்துக்கிட்டா பிள்ளை மாப்பிள்ளை. ஆ இந்த கூத்து எத்தனை நாள் நடக்குது தெரியல. இன்னைக்கு வீட்டில் இருந்ததுன்னா இந்த மாதிரி அநியாயமெல்லாம் நடக்குமாப்பிள்ள? ஆ ஆ நடக்குமா அப்படிலாம்? நான் வெளியில் போனால் நீயும் வந்து எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சு போயிடுற. நான் வீட்டில் வந்து ஏதாச்சும் ப பண்ணுறதுக்கு பார்த்தா நீ வந்துடுற. அப்புறம் இன்னைக்கு நீ எங்கே போன? நீ எங்கே போன? ஆ எங்கே போன? இங்கே நிற்க மாட்டே.
அட போடா, அவன் மாப்பிள்ளை வச்சதுக்கு என்ன எதுக்குடா பிடிச்சிட்டு அடிக்கிற? அவள் போய் அவளை அடிடா. ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டா ஃபேமஸ் ஆகலான்னு நான் சொன்னா என்ன பிடிச்சிட்டு அடிக்கிறான்? நான் என்னமோ மாப்பிள்ளை வச்ச மாதிரி.
ஏய் பொண்ணு தாயே, லே பொண்ணு தாயே,
ஏய் போடா டேய் அந்த பக்கம், சும்மா வேலை இல்லாம வந்துட்டான்.
கண்ட கண்டவன் கையை பிடிச்சிட்டு கட்டின பிடிச்சினா போடா அந்த பக்கங்கிறா.
அப்பா பொட்டனை வாங்கிட்டு வந்து அந்த பொட்டணத்தை கொடுப்பா, நான் உள்ளே போய் உக்காந்து தின்னுக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை போய் தொலைப்பெல்லாம் பேசாம. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்திருந்தீங்கன்னா அவன் பண்ணுறத நீ பார்த்துருப்ப.
இல்லை எப்படா இமிச்ச பண்ணிட்டு இருக்கிற?
நீ பொட்டணத்தை கொடுத்தீங்கன்னா தான் நான் போவேன்.
இந்தாப்பலா போய் சொல்லப்பலா. ஏய் யாரா நீ? என்னடா அங்கே பண்ணிவிட்டு போனான்னு வந்திருக்கிற? யாரா
அப்பா அது ஏப்பா அந்த ஆளுக்கிட்ட நீ கேட்குற? நான் சொல்றேன் கேளு. இருபது வருஷமா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தியோ அதைத்தான் அவனும் பண்ணுவான்.
ஏய் என்னடா பண்ணிருக்கிற? ஏடா என்னடா பண்ணிவிட்டு போகலான்னு வந்துக்கிற? ஏய்
ஏய், அது ஏன் இஷ்டம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அதுக்காக நீ யாரா?
ஏய் அவன் நான் கட்டின என் பொண்டாட்டிடா.
ஓ புருஷன்ட்டான்.
ஏங்க நீங்க எப்ப வந்தீங்க?
ஏழா ஏழா ஏழு தெளிச்சு மாப்பிள்ளையோட இருந்த மயக்கத்தில் நான் அசனாயாட்டம் கத்திட்டு இருக்கிறேன். உனக்கு காலை உழுவு இல்லையா? உன்னை கையை ஒடிச்சதில் நீ கம்மன்.
ஏய், பொண்ணு தாய் மேல கை பட்டுச்சு இந்த கனியாமிட்டே கெதி கெட்டு போயிடும்.
டேய் பேசாம செத்து போயிடலாம்டா. டே நான் கட்டின பொண்டாட்டி நான் என்ன வேணா பண்ணுவேன்டா, அதற்காக நீ யாரா?
ஏ ஒரிஜினல் புரச்சண்டா அவளுக்கு.
ஏய் ஏய் நான் கட்டின தாலி இருபது வருஷமா இப்போ களத்தில் தொங்கிட்டு இருக்கிறா. நீ உன்னோட பொண்டாட்டினா அப்படின்னு சொல்லி என்னடா அர்த்தங்குது?
டேய் என்னடா நீ போடா, நீ வாங்கிட்டு வந்து போடுறதுல கசாயம் தான் இருக்குது, காரவடையை காணும்டா.
ஏ வடை வாயா எடுக்குது.
அம்முக்குட்டி, உனக்கு என்ன பலகாரமா வாங்கி தரணும்? இந்தாம்மா காய்ச்சி நூறுரூவா போய் வாங்கி நீட்டாக கடையில் சாப்பிட.
ஐ
என்ன வேணுமா காய்ச்சி?
போதும் போதும் அப்பா, போயிட்டு வரேன்பா, கடைக்கு போயிட்டு வரேன்.
கண்ணே பார்த்து பத்திரமா போயிட்டு வா கண்ணே.
டேய் நீ மூடுறா, நான் உன்கிட்ட சொல்ல எங்க அப்பா கிட்ட சொன்னடா.
பாரா இந்த கண்டாவழுத்து இந்த கண்டாவழுத்து தினம் தினம் எத்தனை நூறுரூவாய்க்கு நான் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஏங்க
காசை பார்த்த காசை கண்ணில் பார்த்தோன்னா அப்படியே எடுத்து வச்சுட்டு பேசுகிறேன். சரி சரி சின்ன பிள்ளை இதை தெரியாதனமா பேசி பிடிச்சி. ஏய் நீ கட்ட உன் பொண்டாட்டிங்க உன் பொண்டாட்டிங்கிறதுல உன் பொண்டாட்டிங்கிறது என்னடா அர்த்தம்?
நம்ம பிள்ளைக்கு நூறு ரூபா கொடுத்தீங்க. சரி.
நான் இவளை கல்யாணம் பண்றப்ப எனக்கு வயசு அஞ்சு. நான் அப்ப குஞ்சின் பிஞ்சிலேயே நான் மண்டிவிட்டேன்.
ஏ ஏ தம்பி நீ பிஞ்சலை தானே பண்ணிருப்ப, நான் அவ குஞ்சிலே பண்ணிவிட்டா.
டேய்
I don't care, அதை பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் தான் நான் முன்ன கல்யாணம் பண்ணேன். அவன் எனக்கு தான் மொத உரிமை.
அப்படி போடு.
உனக்கெல்லாம் கிடையாது கண்ணு. உன் கல்யாணம்லாம் செல்லாது, நீ போயிட்டாரு.
ஏய் ஏய், நீ சின்ன வயசுல பண்ணது உன் கல்யாணம் தான்டா போய் செல்லாது.
இப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம்ல ரெண்டு பேரும். இப்போ எங்களுக்கு விவரம் தெரியுதுல, எங்களுக்கு தான் எனக்கு தான் மொத உரிமை. அவன் என்ன தான் வாழுன்னு சொன்னா நீ என்ன ம மயிரை பிடுங்குவ?
ஏய் ஏய், அவ ஏன் பொண்டாட்டிடா, அப்படிலாம் சொல்ல மாட்டா. கேப்பலா அப்படி இப்படி அவனோட போறன்னு சொல்லிவிடுவியா?
அப்படி சொல்றதும் சொல்லாததும் உன் கையில தான் இருக்குது. இந்த ஆள் இங்கேயே இருக்கட்டும்னு நீ எதுவும் சொல்லாம இருந்தீன்னா நான் அப்படி எதுவுமே சொல்ல மாட்டேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, இப்பவே இந்த ஆள் கூட நடைய கட்டிக்குவேன். எப்படி வசதி?
லே பிள்ளை, மாப்பிள்ளையை கூட்டி வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு கட்டின புருஷனை பிளாக்மெயில் பண்ணுற பொம்பளை உலகத்தில் நீயே தான் இருக்கணும் இருக்கணும். டேய் டேய் வேணாம்பளா பிள்ளை, குடும்பம் கெட்டு போயிருங்களா.
நீ கம்முன்னு இருந்தா எதுக்கு குடும்பம் கெட்டு போகுது? பொண்ணு தாயே, மல்லிகை சாமான வாங்கணும்னு சொன்னீல்ல, வா நான் போய் வாங்கிட்டு வரலாம்.
ஐயோ என் ராசா, ஏயா என்னைக்காவது ஒரு நாள் இப்படி மல்லிகை சாமான வாங்க போலாம் வான்னு கூப்பிட்டுருப்பியா? கடங்காரங்கிட்ட கடன் வாங்க வா போலாம், உன்னை அடமானம் வச்சு வாங்குறேன்னு தானே சொல்லியிருக்கிறேன். பாரு பாரு, அந்த ஆள் எப்படி சொல்றான். நாங்க போயிட்டு வரோம், அதுக்குள்ள புடக்கானில துணி அழுக்கு துணியெல்லாம் ஊற வச்சிருக்கோம், துவைச்சு போட்டு வை, சரியா? நீங்க வாங்க, நாம போலாம்.